ரிமோட் கண்ட்ரோல் ட்ரோன்களை வச்சு காசா மருத்துவமனை மீது இஸ்ரேல் சரமாரியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 10க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்காங்க, பலர் காயமடைந்திருக்காங்க. தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர்ல நேற்று ஒரு பரபரப்பான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இஸ்ரேல் hamas இடையிலான போர் ஒரு ஆண்டுக்கும் மேலா நீடிச்சிட்டு இருக்கு. hamas ஆயுதப்படையின் கடைசி நபரை அழித்து விட்டு தான் மறுவேலை அப்படின்னு அறிவித்த இஸ்ரேல் வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை 45,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் கோரி உலக நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் அரசு அதை கண்டுகொள்வதாக தெரியவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் வடக்கு காசாவில் அரிதாக செயல்படும் கமால் அத்வான் மருத்துவமனை மீது தொடர் தாக்குதல்களை நடத்தியது. ரிமோட் கண்ட்ரோல் ட்ரோன்களை வெடிக்க செய்து இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். குறைந்தது 20 நோயாளிகள், மருத்துவ ஊழியர்கள் படுகாயமடைந்துள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதையும் இஸ்ரேலிய படைகள் தடுத்து வருகின்றன. மத்திய டெய்ர் எல் பலாஹ் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்களுக்கு உதவிகளை எடுத்துச் சென்ற வாகனங்களின் மீது ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 4 பாதுகாப்பு காவலர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களால் நேற்று 26 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாமின் மீதும் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. பள்ளிகள், கடைகள், வீடுகள், ஒரு மசூதி உட்பட முகாம் முழுவதும் உள்ள உட்கட்டமைப்புகளையும் இஸ்ரேலிய புல்டோசர்கள் அழித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மேற்கு கரை பகுதியில் மின்சாரம் மற்றும் இணை சேவை துண்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராளுமன்றத்தில் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் போர் நிறுத்தம் எப்போது அறிவிக்கப்படும், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்பது குறித்த காலக்கெடுவை அறிவிக்கவில்லை. காசா மீதான இஸ்ரேலின் போரில் கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 45,317 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 1,07,713 பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி hamas தலைமையிலான தாக்குதல்களின் போது இஸ்ரேலில் குறைந்தது 1,133 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். மேலும் 200க்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். இப்படி நாளுக்கு நாள் உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் தொடர்ந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் போர் பதற்றமோ போர் நிறுத்தத்துக்குரிய சாத்தியக்கூறுகளோ தற்போது வரை தெரியவில்லை. தொடர்ந்து இதனால் மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு பதற்றமான சூழ்நிலை எப்போதுமே இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.